ஏதாவது இல்லைம்மா, தண்ணி நனைக்கிறதுக்கு தண்ணி ஒரு குண்டை கிண்டை
எங்கள்கிட்ட ஒரு கூடாது
தண்ணி
நெருப்பாக்குது.
பெருசு தாம்பாளத்துல எடுத்துக்கலாமா?
சக்கரை இதுல தாம்பழத்தில் எடுப்பா.
அந்த கீழே இருக்கிற
பசங்க கூட வாங்க. ஸ்ரீதர் நான் அப்படியே சுற்றி வந்தாலும் மணி மணி மட்டும் அடிக்க.
பொங்கல் சொல்லுங்கப்பா, யாரும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல். தம்பி இந்தாண்ட ஒருத்தர் வாங்க.
சின்ன கொஞ்சம்.
இருப்பா இருப்பா, இப்போ நாங்கள் இந்தாண்ட வந்துடுறோம். அப்போ நீங்கள் எல்லாரும் கொடுத்து
அண்ணா இங்கே பாருங்கண்ணா.
போதுமா? என்ன வேணுமா? எல்லாரும் எல்லாம்
அண்ணா இங்கே பாருங்கண்ணா பார்ப்போம்.
இதுல எடுத்து பாருங்க. என்ன
சாப்பிட்டு.
எல்லாரும் பழம் கொடுத்துட்டீங்களாப்பா?
ஓகேவா?
கொடுத்துட்டியா? நீ கொடுத்துட்டியா?
மாமாவும் சாப்பிட்றாங்க சார்.
பொங்கல் பொங்கலோ பொங்கல் சொல்லுங்க எல்லாரும். பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல். எடுத்து கற்பூரம் எடுப்பா ஸ்ரீதர், கற்பூரம் எடுப்பா, எடுத்துப்பா. வாங்க எல்லாரும் எடுங்கப்பா, எடுங்க.
இங்க எடுத்துக்க.
எப்படி உடம்பு ஏறுதுன்னே தெரிய மாட்டேங்குது.
உடம்பு ஏறி
சாமி சாமின்னு கும்பிடுப்பா. பொங்கலோ பொங்கல் சொல்லு. பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல் சொல்லுடா.
போதுங்களா? Happy birthday cow. பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்
அப்படியே இங்கே பாருங்கண்ணா.
பொங்கலோ பொங்கல். கவுக்கு பொங்கலாடா.
சொல்லுங்க.
இன்று உலகம் முழுவதும் நம்முடைய தமிழர்கள் தைத்திருநாளை மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். சென்ற ஆண்டு விட இந்த ஆண்டு கொரோனாவால் கொஞ்சம் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடி இருந்தாலும் கூட நம்முடைய திருநாள் பொங்கல் திருநாள், தை திருநாள், இது நம்முடைய தமிழருடைய கலாச்சாரம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்கள் இந்த பொங்கல் தினத்தை மிக சிறப்பாக கொண்டாடுகிறார்கள். இந்த ஆண்டு வருகிற ஆண்டு இந்த தை மேலே இன்றைக்கு தடுப்பு மருந்தெல்லாம் இன்றைக்கு கிடைத்திருக்கின்றது. அந்த மருந்தை தடுப்பு மருந்து மூலியமாக நாம் அனைவரும் மிக ஆரோக்கியமாக இந்த தை திருநாளை கொண்டாடி வருங்காலங்களிலே நாம் அனைவரும் ஆரோக்கியத்தோடு வாழ்வதற்கு இந்த தை திருநாளை அனைவரையும் கேட்டுக்கொண்டு இந்த தமிழருடைய திருநாள் தை திருநாளிற்கு உங்களுடைய குடும்பத்தினருக்கு, பெரியோர்களுக்கும், தாய்மார்களுக்கும், சகோதர சகோதரிகளுக்கும், குழந்தைகளுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக சேலம் மாவட்டத்தினுடைய எங்களுடைய பொறுப்பாளரின் சார்பாக இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த பொங்கல் தினத்தை நாங்கள் இன்று மாட்டுப் பொங்கல், நாங்கள் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர் என்கிற காரணத்தினாலே ஒவ்வொரு ஆண்டும் காலை பொழுதிலே இந்த நிகழ்ச்சியை உழைக்கின்ற விவசாயிகளுக்கும் மாடுகளுக்கும் விவசாயினுடைய நெல்லை அறுவடை செய்து அதன் மூலிமா பொங்கல் வைத்து இந்த பூஜையை செய்து இறைவனுக்கு சர்ப்பணிக்கிறோம். இந்த நிகழ்ச்சி ஒவ்வொரு ஆண்டு நாங்கள் பொங்கலை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த ஆண்டு கொரோனாவால் நாங்கள் கொஞ்சம் மக்கள் மத்தியில் இல்லாவிட்டாலும் கூட இதை செய்ய வேண்டிய கடமைகளை நாங்கள் செய்திருக்கின்றோம். நீங்களும் அனைவரும் குடும்பத்தோடு மிக பாதுகாப்போடு இந்த பொங்கலை கொண்டாடுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.